மயல் தீர்மையில்லாத தோற்றம் இவை மரணத்தோடு ஒத்தழியும் ஆராதலால் வியல் தீர மேல் உலக மெய்தலூரில் மிக்கொன்றும் வேண்டா விமலனிடம் உயர்தீர ஓங்கிய நாமங்களால் ஓவாது நாளும் அடிபரவல் செய் துயர் தீர்க்கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமில்களே. தூங்கானை மாடம் தொழுமில்களே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திருஞான சம்பந்தருடைய குருபூஜை வந்து பல்வேறு தலங்களில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வந்து ரொம்ப அற்புதமாக திருத்தூங்கானை மாடத்தில் வந்து நடைபெற்ற அற்புதமான அந்த அடியார்கள்லாம் இந்த தேவாரத்தை பாடி அவ்வளோ அழகாக அலங்காரம் செய்து சாமியோட செய்த ஐக்கிய நிகழ்வு, அந்த நிகழ்வை நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் திருத்தூங்கானை மாடத்து அரணை ஓட அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
புரிந்த புன்சடையினான் உறையும் தூமால்
தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. ஊன்றும் பிணி பிறவி கேடின்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம்
அன்றும் மனம் கருதி நின்றேரெல்லாம்.
நீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர்
நாவின் நவி வார்ப்பது ஒப்பது
செம்பொன்னார் திலகம்
உலகுக்கெல்லாம்
நம்பன் நாமம்
நமச்சிவாயவே. நெக்குள் ஆர்வம் மிகப் பெருகி நினைந்து
அக்கு மாமலை
அங்கையில் எண்ணுவார்
தக்கவானவர்
தகுவிப்பது
நக்கன் நாமம்
நமச்சிவாயவே. யமன் தூதரும் அஞ்சுவரின்
போற்றி
பிரான் திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி போற்றி.
தவமுனிவர் மறைவேதியர் கவுணியர் குல காதலன் புகலி பிள்ளையார் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருபுரத்து சிறுவன் புகலியர் கோன் சிவம்பெருகும் பிள்ளையார் திருவடிகள்.
போற்றி போற்றி.
பொன்னிய கன்று ஆளுடைய பிள்ளையார் சிவஞான சம்பந்த பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
மெய்ஞான தவ முதல்வர் கவுணியர் கோன்.